Science daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். ஒவ்வொரு நாளும் அறிவியல் செய்திகளை புதுமையாக கேட்டு வருகிறோம். முழுவதும் தங்கம், விண்வெளியில் புது கிரகம் கண்டுபிடித்த விஞ்ஞானிகள் ஆஹா மொத்தமாக மாறிடும். இப்படி யார் சொல்வார்கள்? தங்கம் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்க விண்வெளியில் முழுக்க முழுக்க தங்கத்தாலான விண்கல் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த விண்கல்லை மட்டும் கொண்டு வந்தால் பூமியில் உள்ள ஒவ்வொருவரையும் பல லட்சம் கோடிக்கு அதிபதியாக்கிவிடலாம் அல்லவா? முழுக்க தங்கத்தாலான இந்த விண்கலம் விண்கல் பூமியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் உள்ளது, பூமிக்கு நெருக்கமாக வருமா என்பது குறித்தெல்லாம் விஞ்ஞானிகள் ஆய்வை தொடங்கியிருக்கிறார்கள். விண்வெளியில் கற்பனைக்கு செய்து பார்க்க முடியாத அளவுக்கு பல்வேறு பேர அதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. சூரிய குடும்பத்தில் பூமியை போல வேறு கிரகங்களெல்லாம் உள்ளதா என்பது முதல் சூரிய குடும்பத்திற்கு அப்பால் வேறு ஏதேனும் கிரகங்கள் இருக்கிறதா என்பது வரை விஞ்ஞானிகள் பெரும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவினுடைய நாசா விண்வெளி ஆய்வு மையம் இது தொடர்பான ஆய்வு ஆய்வுகளில் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டு வருகிறது. பூமிக்கு நெருக்கமாக வரும் விண்கற்கள் உள்ளிட்டவற்றையும் நாசாவின் ஒரு பிரிவு விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். இதனிடையே சூரிய குடும்பத்தில் சுற்றி வரும் சிறிய கோள் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். இந்த கோள் முழுவதும் தங்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் இந்த கோளை தங்க கிரகம் என்றும் விஞ்ஞானிகள் அழைக்கிறார்கள். அதே வேளையில் இது ஒரு கோள் இல்லை என்றும் விண்கற்களினுடைய ஒரு சிறு துண்டு தான் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த விண்கல்லில் இருக்கும் மண் முழுவதும் தங்கமாக இருக்கிறதா. பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த விண்கல்லை விஞ்ஞானிகள் கண்டறிந்து விட்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி இத்தாலியை சேர்ந்த விஞ்ஞானி அன்னிபாலே டி காஸ்பரிஸ் என்பவர் இந்த விண்கல்லை முதன் முதலில் கண்டுபிடித்தார். அப்போது இந்த கிரகம் முழுவதும் தங்கம் இருக்குதா இல்லையா என்பது யாருக்கும் தெரியாது. அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்டு இந்த கிரகத்தை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்த போதுதான் இந்த கிரகம் முழுவதுமே தங்கமாய் ஜொலிப்பது தெரிய வந்துள்ளது. இந்த விண்கல்லிற்கு பதினாறு சைச்சி பிஎஸ்ஒய் சிஹெச்இ என பெயரிடப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கும் வியாழன் கிரகத்திற்கும் இடையே சென்று இந்த விண்கல் சூரியனை சுற்றி வருகிறது. இந்த விண்கல்லினுடைய மையப்பகுதி எப்படியானதாம்? நிக்கல் மற்றும் இரும்பு தாதுவால் ஆனது. இந்த கிரகத்தின் இதயமாக இது கருதப்படுகிறது. சைச்சி விண்கல்லானது சூரியனை ஒரு முறை சுற்றி வர ஐந்து ஆண்டுகளாகும். தன்னைத்தானே சுற்றி கொள்ள நான்கு மணி நேரத்திற்கும் மேல் ஆகிறது. அதாவது விண்கல்லில் ஒரு நாள் என்பது சுமார் நான்கு மணி நேரம்தான். இந்த விண்கல்லில் இருக்கக்கூடிய மினரல்களின் மதிப்பு பல ட்ரில்லியன்களை தாண்டும் என்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள்.
இந்த விண்கல்லில் இருக்கும் மொத்த தங்கத்தையும் எடுத்து வந்தால் பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தொண்ணூற்றி மூன்று பில்லியன் டாலருக்கு அவர்களை அதிபதியாக்கலாம். அதாவது ரூபாய் எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க முடியுமா? இந்த விண்கல்லை முழுமையாக ஆய்வு செய்ய கடந்த ஆண்டு நாசா விண்கலம் ஒன்றை அனுப்பியது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த விண்கலம் சைட்ஷீக்கின் சுற்றுவட்ட பாதையை சென்றடையும். அவ்வளவு நாட்களாகமா இருக்கு. மொத்தமும் தங்கம் நிரம்பி இருக்கும் இந்த விண்கல்லில் மொத்த மதிப்பு சுமார் நூறாயிரம் குவாட்ரில்லியன் என கணக்கிடுகிறார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டாலர் மதிப்பில் நூறு மூன்று சைபர், அதாவது எட்டாயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஒன்று எட்டாயிரத்தி நானூற்று நாற்பத்தொன்று லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பு கொண்டதான். தங்கம் மட்டுமின்றி இங்கே வேறு உலோகங்களும் கிடைக்குது. அதில் முக்கியமானது பிளாட்டினம், பல்லேடியம் போன்ற விலை மதிப்புமிக்க அரிய வகை கனிமங்களும் இந்த விண்கல்லில் இருக்குது. இந்த விண்கல்லின் அளவு என்றால் சுமார் இருநூற்று இருபது கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக உள்ளது. இந்த தங்கக்கோலை பூமிக்கு தூக்கிட்டு வந்தாதான் ஜெட் வேகத்தில் ஏறக்கூடிய நமது தங்கத்தின் விலை தடுத்து நிறுத்தலாம் இல்லையா? மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சரவணன் அருணாச்சலம். நன்றி.